ஒருவர் நனவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறதாக இருந்தா இதை போல தெரியுமா விளங்குறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன் எனக்கு சுகர் தீ எனக்கு ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் நான் தெரியும் நான் என்ன செய்யறேன் இந்த பொடியை நான் மெயின்டைன் பண்ணுறேன் நான் சாப்பாடு கொண்டோல் அடிக்கிறேன் நான் என்ன சாப்பிடுறது இல்லை நான் நெய் சாப்பிடுறது இல்லை நான் இனிப்பு சாப்பிட்டது இல்லை நான் பார்த்து பார்த்து ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிளையும் ஃப்ரெஷ்ஷான இந்த ஃப்ரூட்ஸ்களையும் நான் சாப்பிடுவேன் என்னடா இந்த உடம்புக்கு நோய் வந்துடும் எனக்கு பயம் சரி அப்படி செஞ்ச நான் இப்ப யோசிக்கல அப்படி நான் என்ன செஞ்சேன்டா இந்த காலையில இருந்து ஒன்றையுமே சாப்பிடல என்னென்ன இது ஒன்றும் சாப்பிடல ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிளையும் ஃப்ரூட்ஸையும் மட்டும் தான் சாப்பிட்டு எங்க உடம்பை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படி இருந்த நான் மிச்சம் இல்லை மிச்சம் இல்லை ஒரு சொத்து ஒரு சொத்து நஞ்ச குடிக்கிறேன் இப்ப நான் புத்திசாலியா நான் பாதுகாத்தது பிரயோஜனமா அந்த நஞ்சி உடனடியாக அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக சரி என்ன அழிச்சிருமா இல்லையா இத போலதான் ஒருவர் நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறது நஞ்சி நலவில் நலவில் நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறது சகாராத்த கேள்விக்குறியாக்கும் நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறது ஒரு தடவை

பரக்க செய்யணுமாக இருந்தா ரகுல் ஆலமி அல்லா எதிர்பார்க்கிறது ரெண்டு நிபந்தன ஒன்று ஈமான் அடுத்தது பிரதானமானது இரையச்ச தொழுவாளனும் இரையச்சம் என்பது தொழுக நோம்பு சப்பாத்தி எல்லாமே அடையாளம் ஒரு ஒரு மனிதனுக்கு இரையச்சம் இருக்கிறதுடைய அடையாளங்கள் தானதெல்லாம் அதெல்லாம் நபியுடைய வாழ்க்கை சுண்ணத்துகளை நேசிக்கிறது இதெல்லாம் இரையச்சம் இருப்பதுடைய அடையாளம் தான் ஆனால் இரையச்சத்துடைய பவுண்டேஷன் பேசி உண்மையான இரையச்சம் யாருந்தால் இரையச்சமுடையவர் யாருந்தா மிச்சம் இல்ல வாழ்க்கையில அணு அளவும் பாவம் இருக்காது பாவத்துல வெறுப்பு கொள்வாரே பாவத்தை விட்டு ஓடுவாரே பாவத்துக்காக அழுவாரே பாவத்துக்காக தர்மம் செய்வாரே ரகசிய பாவம் நடத்துதே ரப்பே இந்த தர்மத்தை வச்சு அந்த பாவத்தை இல்லாமல் செய் பாவத்தை விட்டத்துக்கு முயற்சி செய்வாரே இதுதான் உண்மையான தக்குவாதாரியுடைய அடையாளம் அடுத்தது இன்னொரு தலைப்பை மட்டும் சொல்லிட்டு பயானம் சரி இந்த பாவங்களை பாவம் வந்து எவ்வளவு பாவம் இருக்குதான் ஒரு பாவத்தை போய் செய்யலாம் இன்னைக்கு புது இருக்கி நீங்களுடைய வாழ்க்கைகள் இருக்கும் இல்லாமல் இருக்கும் விபச்சாரம் இருக்கி பொய் இருக்கி கலவு இருக்கி சூழ்நிலை சூதாட்டம் இருக்கி சீமாவுடைய மோகம் இருக்கி இசையுடைய இங்க இருக்கி தொழுகையில பேணுதல் இல்லாத பாவம் இருக்கு பாவம் பாவங்கள் இருக்கு நாங்க ஏன் பாவத்தை செய்யணும் எந்த பாவம் இருந்தாலும் ஏன் செய்யணும் பாவத்துல ஏதாவது ஒரு நல நான் செய்யற பாவத்தால ஏதாவது ஒரு நலம் இருக்கா அந்த பாவத்துல சரி பாவம் செய்யறதால நடக்கிற விபரீதங்கள் தானே தான் அன்றாவர்களே பாவம் என்பது நல்லவே இல்லை ஹதீஸ் அலை முன்வைச்சு பேசுறதுக்கு நேரம் சுருத்தமாக சொல்றேன் பாவம் என்பது நல்லவே இல்லை உன்னை தெளிவாக பெருங்க நானும் நீங்களும் செய்யற பாவங்கள் இருக்குதானே இந்த பாவத்தால நாளைக்கு நாளைக்கு ஏதாவது நல்ல காரியங்கள் எனக்கு உங்களுக்கு கை கூட இருக்கும்

நண்பர்களே பெரியவர்களே சகோதரர்களே எந்த கோணத்துல பார்த்தாலும் பாவம் ஒரு நல்லதே இல்லை ஒரு மனிதனுடைய கண் பாவம் செய்ய செய்ய கண் சினிமாக்கு மோகம் கொண்டிருக்க கண் அசிங்கங்களை பார்க்கறதுல இன்பம் கொண்டிருக்க யாருடைய கண் பாவம் செய்யுமோ அவருடைய உள்ளம் செத்து கைத்தரும் உள்ளம் இருட்டாகிரும் உள்ளம் இருட்டாகிட்டா உள்ளம் இருட்டாகிட்டா என்ன நடக்கும் ஒரு ஆண் பதுவா செய்து தொழாதவங்களுக்கு இல்லையே தொழுகங்கள் பெரிய தலைப்பு தொழாதவங்களுக்கு இல்ல குரான் சொல்றது தொழுதவங்களுக்கு நாசம் தான் கேடுதான் வயல் தான் அவர்களுக்கு தொழுதவங்களுக்கு தொழாதவங்களுக்கு இல்ல தொழுதவங்களுக்கு தொழுகிறவங்களுக்கு குரான் சொல்றது நாசம் தான் கேடுதான் வயல் தான் அவர்களுக்கு ஏன் சோம்பேதிகளாக தொழுத தொழுகையாதிகளுக்கு கேடுதான்

உள்ளத்துல கை வச்சு கேளுங்க எத்தனை தடவை அந்த ரப்புல் ஆலமி உண்மையாக ஞாபகத்துக்கு வந்தான் உணர்வு எடுத்து எத்தனை தடவ ஓதினோம் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அந்த தொழுகையில பல தடவை சொன்னோம் நீ தான் பெரியவன் நீ தான் பெரியவன் என்று உள்ளத்துல கைய வச்சு கேளுங்க எத்தனை தடவை உண்மையாகவே எனக்கு வேற ஒன்றும் வரல அல்லாஹ் நீ தான் பெரியவன் என்ற அந்த தொழுகையில வந்துச்சு பாவத்தோட தொழுதான் வராது வராது